ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் வச்சு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துகிட போகிறோம். ஸோ எண்ணெயில் நல்லா வந்து இந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு முக்கால்வாசி பதம் அளவுக்கு நல்லா வந்து வெந்து வந்துடும் எண்ணெயிலேயே. கலரும் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். பாருங்கள், நல்லா வந்து வெந்துடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துடணும். ஸோ இதுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயிலேயே வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் இது எல்லாமே போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா, நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்துருக்கேன். கூடவே பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே ரெண்டு மூணு சேர்த்துக்கலாம் பெருசு. அப்படி இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது. பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் கலந்துட்டேன். ரொம்ப கலந்துட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதங்கணும். கூடவே பார்த்திங்கன்னா கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாக வதங்கிடும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இது மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி நான் ஒரு மூணு எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து தட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. எதுக்காக பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா வந்து இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வந்து வெந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் வந்து ட்ரை ஆகும். ஸோ பாருங்கள், ஒன் மினிட் கழித்து நான் எடுத்திருக்கேன். இன்னுமே வந்து நல்லா வந்து கொஞ்சம் இதே மாதிரி வந்து கைவிடாமல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். அதே மாதிரி வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே வெந்திருக்கு. ஸோ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், இது வந்து வீட்டு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சிது, அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மிளகாத்தூடைய வாசனை வந்து போகணும். அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா தனியாத்தூள் தான் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கரம் மசாலா தனியாத்தூள் இல்லைன்னா கூட நீங்கள் சிக்கன் மசாலா இருந்ததுன்னா அதையுமே சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து சாதத்து கூட நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். கத்திரிக்காயோடு வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப ருசியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு வந்து நான் வந்து புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவு தண்ணி இருந்தாலே போதுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு இல்லை. இந்த புளி தண்ணியே வந்து நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா கரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக செட் ஆகிடும். ஸோ வந்து அதிகப்படியான தண்ணி வந்து இதில் ஊற்றக்கூடாது. ஏன்னா வந்து இது நல்லா கத்திரிக்காய் தொக்குன்றதால கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கணும். ஸோ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. புளி தண்ணியை தான் நான் ஊற்றிருக்கேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அடி பிடிக்கும். ஸோ நல்லா கொதிக்குது பாருங்கள்.
நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு. எண்ணெய்லாம் பாருங்கள், சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே லுக்காக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருந்தால் போதுங்க. இந்த டைமுக்கு வந்து நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக வீட்டில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.